வணக்கம். நேரு எழுதிய உயில். 1954ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி நேருஜி இருப்பதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதிய உயில். அலகாபாத் ஆனந்த பவனத்தை சேர்ந்த ஜவஹர்லால் நேரு எனும் நான் என் சொத்துக்களுக்கும் உடைமைகளுக்கும் உரிமை பற்றி உயில் எழுத விரும்புகின்றேன். என் வாழ்க்கையில் நடந்த மற்றும் நடக்கின்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் கவனிக்கும் பொழுது என் மரணத்தின் போது நான் விட்டு செல்ல ஏதாகிலும் எஞ்சி இருக்குமா என்பது சந்தேகம். என் தந்தையிடமிருந்து பெற்ற செல்வத்தில் பெரும் பகுதியை செலவிடப்பட்டது. ஆகவே எந்த மாதிரியான உயிலையும் எழுதி வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. நான் பிரதம மந்திரியானதற்கு பிறகு புதிதாக பல நூல்களை எழுதி என் வருவாயை பெருகிக் கொள்ளவும் விரும்பவில்லை. ஆனால் என்னிடம் இருந்த பணத்திலிருந்து எடுத்து செலவழிக்கும்படியாகத்தான் நேர்ந்தது. என் ஒரே மகளும் ஃபிரோஸ் காந்தியின் மனைவியுமான இந்திரா பிரியதர்ஷினிக்கே என் எல்லா சொத்துக்களும் உடைமைகளுக்கும் உரிமையும் உண்டு. என்னுடைய தற்போதைய சொத்துக்களான எனது வீடு அலகாபாத்தில் உள்ள ஆனந்த பவனம், அதை சார்ந்துள்ள நிலங்கள், கட்டிடங்கள், புத்தகங்கள் மட்டுமே இதர பொருட்களாக எஞ்சியுள்ளது என்று உயிர் எழுதியுள்ளார். சிந்திப்போம். நன்றி.